ஞாயிற்றுக்கிழமை ஆயிலிய நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கக்கூடிய செப்டம்பர் மாத கிரக அமைப்பானது துள்ளி எழ நினைக்கும் துணிச்சலுமிக்க என்னுடைய துளாராசி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு 5ஆம் இடத்தில் சனி பகவான், 6ஆம் இடத்தில் ராகு பகவான், 8ஆம் இடத்தில் குரு பகவான், 9ஆம் இடத்தில் செவ்வாய், 11ஆம் இடத்தில் சூரியன் புதன், 12ஆம் இடத்தில் சுக்கிரன் கேது அமையப்பெற்ற இந்த கிரக அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை தரும் என்பதை இந்த வீடியோ தொகுப்பில் பார்ப்போம். கடந்த மாதத்தை விட நல்ல மாற்றங்கள் காணும் அற்புதமான ஒரு மாதம் என்றுதான் சொல்ல வேண்டும். எண்ணற்ற பல காரியங்கள் செய்து முடிப்பீர்கள். புதிய தொழில் துவக்கம் செய்யக்கூடிய மாதம். இருந்தாலும் தடைகள் பல ஏற்பட்டு சில விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். எப்படியாவது சில சதி வேலைகளை செய்து உங்கள் முயற்சிகளை தடுக்க எதிரிகள் சூழ்ச்சி செய்தாலும் முறியடித்து வெற்றி காண்பீர்கள். தொழில், வணிகம், வர்த்தகம், online business, commission agency, real estate, share marketing என பன்முகத்துறையில் உங்களது வளர்ச்சி இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளும் தலைதூக்கும். பணிபுரியும் இடத்தில் இதுவரை இருந்த இடையூறுகள் விலகி நிம்மதியாக பணியை செய்யக்கூடிய திறம்பட உங்கள் திறமையை வெளிக்காட்டுவீர்கள். அரசு சம்பந்தமான காரியங்கள், ஒப்பந்தங்கள் நல்லபடியாக நடக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்தவர்களுக்கு நல்ல செய்திகள் வரும். குடும்பத்தில் சகோதர சகோதர ஒற்றுமை நிலவும். சந்தோஷமாக திருமணம், புத்திரபாக்கியம், புதுமனை புகுவிழா என சந்தோஷமாக சுப விரயங்கள் அதிகரிக்கும். இதுவரை பூர்வீக சொத்துகளில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து பங்குகள் கைக்கு வரும். மாணவர்கள் படிப்பில் அக்கறை செலுத்தினால் மட்டுமே சாதிக்க முடியும். விளையாட்டுத்துறையில் பிரதிபலிப்பீர்கள். அரசியல், ஆன்மீக, கலை துறை நண்பர்கள் இதுவரை இருந்த இன்னல்கள் விலகி மதிப்பும் மரியாதையும் கூடும். புதிய பொறுப்புகள் வரும். புகழ் கிடைக்கும். என்ன இருந்தாலும் அதிக அளவு அலைச்சல்கள் காரணமாக மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் பல தொந்தரவை தந்து வைத்திய செலவு செய்ய நேரிடும். இருந்தாலும் உணவு கட்டுப்பாடு அவசியம்.
வைத்திய செலவுகள் இருந்தாலும் என்றைக்கும் துணை இருக்கும் குலதெய்வ வழிபாடும் மகாலட்சுமி அருளோடும் மகாலட்சுமிக்கு குங்கும அர்ச்சனை செய்து சுமங்கலி பெண்களுக்கு வஸ்திர தானம் கொடுக்க உங்கள் வாழ்க்கையில் சில பிரச்சனைகள் குறையும். வாழ்க வளமுடன். உங்களுடைய சுய ஜாதக அமைப்பில் நல்ல கிரக நிலைகளும் தசாபத்திகளும் நடக்கும் பொழுது பொது பலன்கள் ஒன்றும் உங்களை தொந்தரவு செய்யாது. மேற்கொண்டு சந்தேகங்கள் விவரங்கள் அறிய என்னுடைய அலைபேசியிலும் வாட்ஸ்அப்பிலும் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். மதுரை ஜோதிட கலாநிதி KN Marudhanayagam.